வணக்கம் நண்பா. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தை பார்த்தீங்கன்னா நிறைய நோய் அட்டாக் ஆகும். அதை பற்றி சொல்யூஷன் தான் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து அது வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
முதல்ல பார்த்தீங்கன்னா மழை காலத்தோட வெயில் காலத்தில் தான் இப்போ ஆட்டுக்குட்டிக்கு ஃபுல்லாமே நோய் நிறைய அட்டாக் ஆகும். ஆனால் யாருமே கவனிக்க மாட்டாங்க.
முதல்ல ஆட்டுக்கு என்னென்ன நோய் வருதுன்னு பற்றி பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா சோடியாசிஸுங்கிற நோய். இந்த நோய் எப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது பேர் தான் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அதில் அறிகுறி வச்சு பார்த்தீங்கன்னா இந்த நோய் தான் கண்டுபிடிச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒட்டுண்ணி தொற்று. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி வந்து எடையை போடக்கூடாது, என்னத்தை தான் இறை சாப்பிட்டாலும் அப்படியே மந்தமாகவே நிற்கும். இந்த நோய் பார்த்தீங்கன்னா மெயினாக சின்ன குட்டியை தான் தாக்கும். அதாவது நம்ம கரெக்டாக இப்போ தான் நம்ம மே மாதம் கரெக்டாக பிடிச்சிட்டு வந்திருப்போம், நல்லா வளர்க்கணும்னு சொல்லிட்டு கரெக்டாக இதை கணக்கு பண்ணி தான் பிடிச்சிருப்போம். அது எந்த நோய் வரும் என்ன ஆச்சுன்னே தெரியாது, ஏன்னா செத்து போயிடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நோயெல்லாம் அட்டாக் ஆக வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன அறிகுறி ப்ரோ வச்சு கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா மந்தமாகவே சுற்றிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் சுற்றும், ஒரு வாரமாக சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம நல்லா தானே சுற்றுது, நம்ம இறை நல்லா சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு நம்ம பொடி விட்டுறக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் சுற்ற அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா இறந்துரும். நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற நோய் பயிர்னு பார்த்தீங்கன்னா குடல் தொற்று. இது பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம வந்து மேய்ச்சல் கரெக்டாக இப்போ பச்சை தீனமாக தின்னுட்டு இருக்கும்போது வந்து கிருமி அட்டாக் ஆகி திடீர்னு இறக்க வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் வைக்கும் போதே அதாவது இறைய மாற்றி மாற்றி வைப்போம். திடீர்னு அடை தீனி வைப்போம், திடீர்னு வைக்கல வைப்போம், திடீர்னு புல்லை வைப்போம், திடீர்னு சோளத்தை போடுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று போல் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தால் நல்லது. அதாவது காலையில் வைக்கல், மதியானம் அடர் தீனம், சாயங்காலம் பார்த்தீங்கன்னா புல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போல் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தால் நல்லது. திடீர்னு நம்ம இறைய மாற்றி மாற்றி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நோய் அட்டாக் ஆகும்.
இதுக்கு என்ன ப்ரோ அறிகுறின்னு கேட்டிங்கன்னா ஒரு அறிகுறியும் கிடையாது.
நம்ம கரெக்டாக இறைய மெயின்டைன் பண்ணுறது தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நோயெல்லாம் வந்தால் யாருக்குமே தெரியாது. திடீர்னு நல்லா தான் மேய்ஞ்சிட்டு இருக்கும், நல்லா தான் சாப்பிடும், திடீர்னு இறந்து போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா கவனமாக இருங்க. இந்த நோயெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டுனா தீர்வு கிடையாது. ஆனால் வராமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தீர்வு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மொத்தமே எல்லாமே ஒரே தீர்வு தான். இந்த 3 நோய் வரும், 3 நோய்க்குமே எல்லாமே ஒரே தீர்வு தான். அது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கடைசி எண்டிங்கில் சொல்லுதேன்.
நம்ம மூணாவதாக பார்க்க போகிற நோய் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிமோனியா. இந்த நோய் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா வைரல் டிசீஸ் தான். இது பார்த்தீங்கன்னா காய்ச்சல், சளி இது மாதிரி தான் வரும். இது பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் தான் காய்ச்சல், சளி இதெல்லாம் வரும். இது பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா செம்பரியாட்டுக்கு வேலையுமே முடி நல்லா அடர்த்தியாக நல்லா வளர்ந்துருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா கனமான தோலாக இருக்கும். இது ஃபுல்லாக நல்லா ஹீட் அப்சர்வ் பண்ணி அது அப்படியே உடம்புக்குள்ளேயே வச்சு இது நாள் கணக்காக மாறி மாறி அதுக்கு ஹெவி காய்ச்சலாக மாறி ஒரு நாள் இறந்து போயிடும். இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம செம்பரிக்குட்டிக்கு வந்து முதல்ல முடி வெட்டுறது நமக்கு முதல்ல நல்லது.
இந்த நோய் தான் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் அடிக்கடி வந்து போயிட்டுருக்கும். இந்த நம்ம இந்த 3 நோய் வராமல் பார்த்தாலே போதும், வேறு எந்த நோயுமே வராது. இந்த 3 நோய் தான் பார்த்தீங்கன்னா பிரிவு கிளை பிரிவாக சேர்ந்து ஒவ்வொரு நோயாக மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த 3 நோயும் சேர்த்து பொதுவான அறிகுறியை பற்றி பார்ப்போம். முதல் அறிகுறி என்னென்னு பார்த்தீங்கன்னா இறை எடுக்காது. இது பார்த்தீங்கன்னா நம்ம இறை சாப்பிடும், திடீர்னு ஒரு கொஞ்சமாக சாப்பிட்டு இறை வயிறு ஃபுல்லான மாதிரியே தெரியாது. பார்த்தீங்கன்னா மண்டை மண்டையை ஆட்டிட்டு திருப்பி மந்தமாகவே நடந்து போய்கிட்டு இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா முதவே நம்ம கரெக்டாக கவனிச்சுங்க. கவனித்து அதுக்காண்டி நம்ம கரெக்டாக வெட்டினரி கிளினிக் அப்படி இல்லாட்டி வெட்டினரி மெடிக்கலில் போயிட்டு நம்ம இதுக்காண்டி சொல்யூஷன் கேட்டு நம்ம சொல்லி நம்ம மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்குறது தான் நல்லது. இந்த நோய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க மருந்தை வச்சு ஒப்பைத்தெல்லாம் நினச்சிடக்கூடாது. அதாவது வெயில் காலத்தில் இந்த நோயெல்லாம் வரக்கூடிய பார்த்தீங்கன்னா விளங்காத நோய். இது வந்து எப்பப்போ என்ன செய்யணும்னு சொல்ல முடியாது.
அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தான் எச்சரிக்கையாக கரெக்டாக நம்ம நோய் வராமல் பார்த்துக்கணும். நமக்கு ரெண்டாவது என்ன அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல், அப்புறம் பார்த்தீங்கன்னா அசாதாரண வெளியேற்றம். காய்ச்சல்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியேருந்து பார்த்தாலே தெரியாது காய்ச்சல் அப்படின்ட்டு. நம்ம வந்து குட்டி காதில் பிடிச்சி பார்க்கணும். காதில் பிடிச்சி பார்க்கும்போது வந்து லைட்டாக சூடாக இருக்கணும். சூடாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா காய்ச்சல் கிடையாதுன்னு அர்த்தம். நம்ம கூலிங்காக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அசாதாரண வெளியேற்றம். சில ஆடெலாம் பார்த்தீங்கன்னா வெளியே போகும்போது நம்ம கரெக்டாக கவனிக்கணும். சில போது ஆடு பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா கழிக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை நோய் வந்து ஆடு ஃபுல்லாமே கரெக்டாக யூனிட் ஃபுல்லாமே மஞ்சள் கலரில் போகும். அப்போது பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக கவனிச்சா தான் கரெக்டாக அந்த நோயெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். இந்த நோயெல்லாம் வரதா இருந்தால் பார்த்தீங்கன்னா இதான் சின்ன சின்ன அறிகுறி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்தெந்த நோயெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கை என்னெல்லாம் செய்யலாம்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா குடல் புழு நீக்கம். முதல்ல பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து, அதாவது கரெக்டாக மே மாதத்துக்கு முன்னாடி நம்ம கொடுத்தா நல்லது. நம்ம 5 மாதத்துக்கு ஒருக்க கொடுப்போம். கரெக்டாக மே மாதத்துக்கு இருக்க முதல்ல கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்தமான காற்றுச்சூழல், அதாவது வந்து நம்ம செட்டு போட்டிருந்தோம் பார்த்தீங்கன்னா காற்று வெளியே போயிட்டு உள்ளே வர்றது மாதிரி இருக்கணும். நம்ம வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா வெயில் ஓவர் அடிக்கும் போது வந்து அந்த வெக்கைக்கே ஆடு ஃபுல்லாமே உட்காரும், வெயிட்டு குறையும். அதனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம காற்று வெளியே போயிட்டு உள்ளே வர மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். மூணாவது தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒன்று தடுப்பூசி. இது பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம வெயில் காலத்துக்கு ஃபுல்லாமே பிபிஆர் போடுவோம். நீங்கள் வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டல் அப்படி இல்லாட்டி வெட்டினரி கிளினிக்கில் போயிட்டு நம்ம என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ வெயில் காலத்துக்கு அதை போட்டுக்கிடுங்க. தடுப்பூசி போடுறதுங்கிறது நோய் எதிர்ப்பு சக்தி மாதிரி. இந்த பிரச்சனைலாம் வராமல் இருக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே காப்பாற்றிடும். ஸோ அதனால் நம்ம எல்லாருமே தடுப்பூசி போட்டுக்கிறது மெயினு. நாலாவது பார்த்தீங்கன்னா ஆரம்பகால கண்டறிதல், அதாவது நம்ம முன்னக்கூட்டியே நம்ம முன்னெச்சரிக்கையாக நம்ம என்னென்ன அறிகுறி வச்சு கண்டுபிடிக்கணும் அதுதான். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டுக்குட்டி கொடுக்குறது ஃபுல்லாமே நம்ம வெயில் காலத்தில் ஒரு நேரத்துக்கு நம்ம அடர்த்தீனம் கொடுத்தா நல்லது. நம்ம பார்த்தீங்கன்னா எப்போவுமே அடர்த்தீனம் கொடுத்துருவோம். வெயில் காலத்தில் யாரும் அடர்த்தீனம் வைக்கல அப்படின்னா அடர்த்தீனம் வச்சா நல்லது. ஓகே நம்ம அவ்வளோதான் இந்த வீடியோ. முதல்ல பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் என்னென்ன நோயெல்லாம் வரும், அதுக்கப்புறம் அறிகுறி, அதுக்கப்புறம் அந்த நோய் மூலமாக நம்ம எப்படி காப்பாற்றலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பார்த்ததுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு பதில் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் கேள்விகள் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. அதை பார்த்தீங்கன்னா பார்க்கறவங்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.